சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பாடல்.
பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்கர தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்கர தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ வரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ சந்ததியால, உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமெங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலையே வான்மலையே மரம் வளர்த்து பாரு, மயிலோ மாங்குயிலோ மரங்களின்றி ஏது. சுத்தமான பூமி நம்ம சுத்த வேணும் சாமி, சுற்றுச்சூழல் பாரு மாசு நீக்கும் உந்தன் தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்கொரு தீரு இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் இது நாத்து மண்ணிலா மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறு நிலை பார்த்து மசாலா போக, நிழலோடு குளிர் சேர்ந்து சுழலிங்கு மாற, வித்தைகளை போல நித்தம் நீயும் மாற, சுத்தமான பூமி சுத்தம் இங்கே மானே, மன்னவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு, புனிதே போர் இதுதான் நீ நினைச்சு வாழு. பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்கொரு தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும்.